அருட்பெரும் ஜோதி. இன்னைக்கு அமாவாசை மாலை பிறக்குது. இந்த மாலையிலிருந்து நாளை வரைக்கும், அதாவது இன்னைக்கு மாலை அஞ்சு மணியிலிருந்து நாளைக்கு புதன்கிழமை கா மாலை ஏழு மணி வரைக்கும் தயவு செஞ்சு நான் சொல்றதெல்லாம் கடைபிடிச்சு பாருங்க, நல்லது நடக்கும். நம்பர் ஒன், அசைவம் சாப்பிடாதீங்க. நம்பர் டூ, சண்டை சச்சரவுகளை போடாதீங்க. நம்பர் த்ரீ, எதிர்மறையான விஷயங்களை சிந்திக்காதீங்க. நம்பர் ஃபோர், யாரு கூடயும் வம்புக்கு போகாதீங்க. நம்பர் ஃபைவ், இந்த நாளில் வீட்டில் உங்கள் குலதெய்வத்திற்கான மந்திரத்தை வாயை திறந்து சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருவதாக ஐதீகம். அவர்கள் நம்மளோட குடும்பம் ஒற்றுமையாக இருக்கு, நல்லா இருக்கு, இவங்க நல்லா வரணும் அப்படின்னு ஆசீர்வாதத்தை தருவாங்க. அதுவும் புதன்கிழமை எப்படியாவது ஐந்து உயிருக்காவது உங்கள் கையால் உணவு கொடுங்கள். அஞ்சு உயிருக்காவது. அஞ்சு உயிர் அப்படிங்கிறது எறும்பும் காகமும் கூட தான். ஆதலால் அஞ்சு உயிருக்காவது ஏதோ ஒரு விதத்துல உணவு தாருங்கள். புதன்கிழமை தயவு செஞ்சு வீட்டுல கோலம் போடாதீங்க. புதன்கிழமை அதாவது அமாவாசை என்று கோலம் போடாதீங்க. அமாவாசை என்று தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்காதீர்கள். அமாவாசை என்று எதிர்மறையான எதையும் சொல்லாதீங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வளர்பிறை ஆரம்பிக்கும். அமாவாசை என்னைக்கு எதை நினைக்கிறோமோ அதுதான் வளர்ந்து போகும். ஸோ அமாவாசை எனக்கு எதை நினைக்கலாம்? குலதெய்வத்தை நினைக்கலாம், முன்னோர்களை நினைக்கலாம், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம், நம்ம நல்லா வரணும்னு நினைக்கலாம். இந்த நினைப்பை வைத்துக்கொண்டு செவ்வாய்க்கிழமை இரவும் புதன்கிழமை இரவும் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யுங்க. அந்த மந்திரம் ஓம் சர்வமங்களமாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே. எல்லாருக்கும் தெரிஞ்ச எளிய மந்திரம் தான். ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல் மந்திரங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த மந்திரத்தை அமாவாசை இரவும் அதற்கு அடுத்த நாளும் ஜபம் செய்யறவங்களுக்கு அவங்க குலதெய்வமே மகாலட்சுமியாய் வந்து அருளையும் பொருளையும் தரும். ஸோ உங்களுக்கு அருளும் பொருளும் குலதெய்வத்தோட சேர்ந்து மகாலட்சுமி தரணும்னு நினைச்சா செவ்வாய்க்கிழமை இரவும் புதன்கிழமை இரவும் இதை நீங்கள் ஜபம் செய்யுங்கள். செய்வதன் மூலமாக பல அற்புதங்கள் நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் ஏற்படும், ஏற்பட வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். தொடர்ந்து பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு நான் வர இருக்கின்றேன். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை நம்மளோட குபேர பீடத்துல அபிஜித் முகூர்த்த நேரத்துல சிறப்பு வேண்டுதல் பூஜை நடத்துறோம். வேண்டுதல் பூஜைன்னா ஒண்ணும் இல்லை, உங்க வாழ்க்கையில என்ன வேண்டிட்டு இருக்கீங்க, என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை நம்மளோட பீடத்துல வேண்டுனா வேண்டியது நடக்கும். அதுவும் வரும் வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சக்தி மிக்க வெள்ளிக்கிழமை, சரியாக சுப முகூர்த்த நாள்ல வருது. அந்த நாள்ல உங்களுக்காக வேண்டுதல் பண்றோம். வேண்டி உங்களுக்கு வெள்ளியாலான துளசியை பிரசாதமா வீட்டுக்கு அனுப்புறோம். ஸோ உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்ன வரும் ஞாயிற்றுக்கிழமை தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் பதிவு செய்கிறேன். இந்த அமாவாசை நம் வாழ்வில் அற்புதங்களை ஏற்படுத்தட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.